இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய தேர்தல் களம், இந்த தேர்தல் களம் வந்துவிட்டாலே பொந்தில் இருக்கக்கூடிய எலிகள் கூட வெளியே வந்து விடுகின்றதுங்க. என்ன காரணம் என்று சொன்னால், மனிதர்கள் மீது அள்ளி வீசக்கூடியவர்களாக வார்த்தைகள் மூலியமாக. என்ன அள்ளி வீசுறாங்க? இந்த ஒரு பிச்சை எடுத்து இவன் பிரதமராக இருக்க வேண்டுமா, இல்ல பிச்சை எடுத்து இவன் நாட்டு மக்களுக்கு உள்துறை அமைச்சராக இருக்க வேண்டுமா, இல்ல இந்த பிச்சை எடுத்து நாட்டு மக்களை எச்சை சோறுகளாக ஆக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு நிறைய அரசியல்வாதிகள் உருவாகி கொண்டே இருக்கிறாங்க. ஆனா அதிலும் பயங்கரமான பிச்சைக்காரனை விட மோசடியாக இருக்கக்கூடிய இன்றைக்கு RSS கும்பல்களாக இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவன் இன்னைக்கு ஆட்சி எப்படி செய்யறான்னு சொன்னால் மக்கள் மத்தியில சொல்றான், 15 லட்சம் ரூபாய் எல்லாத்துக்கும் போடுவேன் அப்படின்னு சொல்றான். ஆனா ஒருத்தனுக்கு கூடிய அந்த செய்கைய, அந்த செயலாம அது என்னன்னு சொன்னா கருப்பு பணத்தை எல்லோரிடத்துல இப்ப சொல்றான், அப்படியே மாட்டிடுறான். நான் சொல்லவே இல்லை, ஜப்தி நடவடிக்கை எடுத்து எல்லா மனிதர்களுக்கும் பேங்கில நான் போட்டு விடுவேன் என்று சொல்றான். ஆனா இந்த ஜப்தி நடவடிக்கை இவன் மூலியமாக யாருக்கு போட்டான் என்று சொன்னால், இன்றைக்கு மக்கள் மத்தியில் அரசாங்கங்கள் மூலியமாக அவன் நல்ல பணமோ அது கெட்ட பணமோ அது இறைவன் அறிவான். ஆனால் அவனும் ஒரு செயல்பாடின் மூலியமாக கஷ்டத்தின் மூலியமாக சேர்த்து வைத்தான். அது திருட்டாகவும் இருக்கலாம், அது பல எடவானதாகவும் இருக்கலாம், அது பொய்யானதாகவும் இருக்கலாம், அது மனிதர்களை அதில் பாதாளத்தில் செல்லக்கூடியதாகவும் இருக்கலாம். ஆனால் அதை அனைத்தையும் இந்த அமலாக்கத்துறைகள் என்ன செய்கின்றது, அதை கட்டுப்படுத்தி அதை மக்கள் மத்தியில எடுத்து இவனுடைய பேக்கெட்ல, இவனுடைய பேக்கெட்ல யாரு, இந்த இந்தியாவை அழிக்கக்கூடிய, இந்த இந்தியாவில் இல்லாமல் ஆக்கக்கூடிய இந்த RSS கும்பல்கள் அதை எடுத்து இன்றைக்கு தேர்தலுக்காக வேண்டி செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் மக்கள் வரிப்பணங்களையும் மக்களுடைய செல்வாக்கின் மூலியமாக செயல்படுத்தி அவரவர்கள் உருவாக்கப்பட்ட அந்த கொள்ளை பணத்தின் மூலியமாக இந்த நாட்டை துண்டாடக்கூடியவர்கள் மூலியமாக இவர்கள் கையில் ஏற்படுத்திக் கொண்டு இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. அன்றைய நாளில் எல்லோருமே இந்தியாவில் சுதந்திரம் வாங்கப்படும் பொழுது எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தோம். சுதந்திரம் வாங்கப்படும் பொழுது இந்தியா நாட்டில இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த இந்தியாவை சுதந்திரம் வாங்கி இருந்தோம். ஆனால் அன்றைக்கு வெள்ளைக்காரனுடைய ஆள்காட்டியாக, வெள்ளைக்காரனுடைய சுவை நக்கினவனாக அன்றைக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு வந்து சொல்கிறார்கள், கைபர் போன கணவாய் வழியாக வந்தவர்கள் இன்று இந்தியாவில் குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். ஆனா அயோக்கியனே, நாங்கள் எல்லோருமே வெள்ளையனே வெளியேறு என்று சொன்ன மாதிரி எல்லா மனிதர்களும் செயல்பட்டுக் கொண்டிருந்த பொழுது அன்றைக்கு வெள்ளைக்காரனை சுவை நக்கின நீதாண்டா இந்த இந்தியா நாட்டை விட்டு போக வேண்டும், நீதாண்டா இந்த குடியுரிமை சட்டத்துக்கு ஆள்காட்டியாக இருக்கின்றாயே தவிர நாங்கள் எல்லோரும் இந்தியாவுடைய மக்களுடைய ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களை பதம் பார்த்துக் கொண்டே இருக்கின்றாய். நிச்சயமாக நீ பதம் பார்த்துக் கொண்டே இருந்தால் உன்னை விட இந்த இஸ்லாமுடைய மார்க்கங்கள் எத்தனையோ அநியாயக்காரர்களை பார்த்தவர்கள்டா, எத்தனையோ கும்பல்களை பார்த்தவர்கள்டா, பிரவுன் கும்பல்களை பார்த்த கூட்டம்டா, நம்ரூத் கும்பல்களை பார்த்த கூட்டம். உன்னுடைய பூச்சாண்டிகளை எல்லாம் காட்டி பாவப்பட்டவனுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி எல்லாம் வச்சு இடித்து தரைமட்டமாக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னை இந்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்தியாவில் வெள்ளையனே வெளியேறு இயக்கமாக எப்படி வெள்ளைகளை அடித்து நொறுக்கப்பட்டார்களோ, இந்தியாவை விட்டு விரட்டப்பட்டார்களோ, அதே மாதிரி இந்தியாவுல இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன்கள் அனைவரும் சேர்ந்து இந்தியாவுடைய கூட்டணிகளும் சேர்ந்து இந்த RSS கும்பலை இந்தியா விட்டு விரட்ட வேண்டும். விரட்ட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவனை புரட்டவும் வேண்டும். புரட்டவும் மட்டுமில்ல, அவன் அகல பாதாளத்திலே இந்த நாட்டை விட்டு துரத்தி எடுப்போம் என்பதை சூளுரைக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இந்த நாட்டில எல்லோரும் ஒற்றுமையாக எதற்காக வேண்டி இது சொல்றோம் என்று சொன்னால், உன்னை வந்து வேறுமைப்படுத்துவதற்காக வேண்டில்ல. இந்த நாட்டில எல்லோரும் ஒரே ரத்தத்துக்குரியவர்கள், எல்லோருமே ஆதமுடைய மக்கள்கள். எவனுமே காட்டில பிறந்தவனும் கிடையாது, எவனுமே வீட்டில பிறந்தவனும் கிடையாது. மசூதியை இடித்து விட்டு ராமர் பிறந்தேன் என்று சொல்கிறாயே, இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கிறான். உன்னுடைய இந்து மதத்துல RSS கும்பல்களே, உன்னை இந்து மதம் சொல்கிறாயே, இந்த ஒன்றிய அரசு சொல்கிறாயே, ஒரே நாடு என்று சொல்கிறாயே, பாபா ஒரே மதம் என்று சொல்கிறாயே, இந்த இந்தியாவுல ஒரே மதம் என்று சொல்லக்கூடிய இந்து மதம் பகவத்கீதையில சொல்லப்படுகிறதா? பள்ளிவாசலை இடித்து கோயில் கட்டேன்னு சொல்றான். அட, ஒண்ணுமே அறியாத ஒரு துண்டை போட்டுக்கிட்டு காவி உடுப்பை உடுத்துக்கிட்டு சொல்கிறான், அந்த பள்ளிவாசல்ல ராமன் சிரிக்கிறான், கிருஷ்ணன் அழுகிறான் என்று சொல்கிறான். வெக்கம் கெட்டவர்களே, ஆனா இந்த மாதிரி இந்து மதத்தையே கேலி கூத்தாக்கக்கூடிய உங்களை மாதிரி ஆளுகள் எல்லாம் எங்களுடைய அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய சாமியார்களும், எங்களுடைய அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடிய பாதிரியார்களும், எங்க அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய இமாம்களும், நாங்கள் எல்லாம் இந்தியாவுடைய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டவர்கள். நீ அரசியல் சாசனத்துடைய எதிரி, நீ வந்து ஜட்ஜுக்கு எதிரி, நீ கோர்ட்டுக்கு எதிரி, எல்லாமே உன்னுடைய தலைமையின் மூலியமா நடந்து கொண்டேதான் இருக்கிறது. எவ்வளவோ ஆதாரங்களை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். இது வேண்டாம், உன்னுடைய கொட்டங்கள் இந்த மாதிரி நெருக்கப்பட வேண்டும், இந்த மாதிரி எண்ணங்களை நீ கைவிட்டு விடுங்கள். இல்லை என்றால் இந்தியாவுல புரட்சிகள் வெடிக்கும். உன்னை இந்த நாட்டை விட்டு எங்களை துரத்தினால் உன்னை துரத்தாமல் விட மாட்டோம் என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் நஞ்சார்ந்த இணக்கமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் சாந்தியும் சமாதானமும் எல்லா மக்களுக்கும் உண்டாக வேண்டும். இந்தியாவுல ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இந்த அரசியலை விட்டு எல்லா மக்களும் ஓட்டு போடுவதற்குண்டான இந்த ஓட்டு மிஷினை மாற்றி ஓட்டு பெட்டி எப்படி என்று சொன்னால் சீட்டு ஓட்டு போட்டு எல்லா மக்களும் இந்த இந்தியாவினுடைய இந்த அநியாயக்காரன ஆட்சியை துரத்த வேண்டும். இந்த பிரதமரையும் அவனுடைய அமைச்சர்களையும் இல்லாமல் ஆக்க வேண்டும். அதற்கு இந்தியா மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து போராடுவோம், போராடுவோம் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். எல்லா மக்களுக்கும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக.